இராணுவ வீரர்களுக்கு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருது. அந்த திட்டங்கள் எதுவும் துணை இராணுவ படையினருக்கு கிடையாது. யாருக்கு கிடையாது? புல்வாமா தாக்குதலில் உயிரிழந்த இந்த நாற்பது பேரினுடைய குடும்பத்தினருக்கு கிடையாது. யோசிச்சு பாருங்க. இதே போன்ற பல்வேறு தாக்குதல்களில் இன்னைக்கு உயிரிழந்து கொண்டிருக்கக்கூடிய துணை இராணுவ படையைச் சேர்ந்த அவர்களுடைய குடும்பத்தினருக்கு கிடையாது. இராணுவம் எதற்கெல்லாம் பயன்படுத்தப்படுதோ அதற்கு இணையாக நாங்கள் பயன்படுத்தப்படுறோம். இராணுவமாவது என்னைக்காவது ஒரு நாள் பயன்படுத்தப்படுது, போரை சந்திக்குது. ஆனால் நாங்கள் தினம்தோறும் போரை சந்தித்து கொண்டு இருக்கிறோம். அப்படியாக எப்போதாவது ஒரு முறை போரை சந்திக்கக்கூடிய இராணுவத்திற்கும் கூட உதவிகரமாக அந்த போர்க்களத்தில் போய் நிற்கக்கூடிய நபர்களாக நாங்கள் இருக்கிறோம். அவர்களுக்கு இணையாக நாங்கள் நிற்கக்கூடிய நபர்களாக இருக்கிறோம். இப்படி எல்லாவற்றிற்கும் துணை இராணுவ படையினர் பயன்படுத்தப்படுகிறார்கள். அயல் நாட்டோடு ஒரு போர் வந்தாதான் வந்து இவர்களுடைய பணி அப்படின்றது கிடையாது. இவர்களுடைய பணி ஆண்டு முழுவதும் ஒரு மிக முக்கியமான பணியாக இருக்கிறது. தங்களுடைய உயிரை பணயம் வைத்து அவர்கள் அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்களுக்கு இராணுவ வீரர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இணையான உரிமைகள் வழங்கப்படுதா? நான் சலுகைன்னு சொல்லலை, உரிமைகள். அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு முன்னாள் மத்திய ஆயுத காவல் படை நல மற்றும் மறுவாழ்வு சங்கம் சார்பாக புல்வாமா தாக்குதலில் உயிரிழந்த நாற்பது இராணுவ வீரர்கள். என்னடா நானும் இராணுவ வீரர்கள் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு எல்லாம் யோசிக்கலாம். அப்படித்தான் எங்களுக்கு பழக்கப்படுத்தி இருக்கிறாங்க. எது நடந்தாலும் அது பாதுகாப்பு படை சம்பந்தப்பட்ட நிகழ்வு எதுவாக இருந்தாலும் பத்திரிகையாளர்களுக்கு பொதுவாக பயிற்றுவிக்கப்பட்ட அந்த வார்த்தை அப்படின்றது இராணுவ வீரர்கள். அது எதுவாக இருந்தாலும், அது உள்நாட்டில் இன்று நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய அந்த மோதல்கள், அந்த மோதல்களில் உயிரிழக்கக்கூடிய crpf வீரர்கள், அதே போல் எல்லையில் பாதுகா பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய எல்லை பாதுகாப்பு படையினர், தேர்தல் சமயங்களில் பாதுகாப்பு வழங்குவதற்காக ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய கிராமங்களுக்கும் சென்று அங்கு வாக்குச்சாவடிகளை பாதுகாக்கக்கூடிய அந்த பணியில், அது மலை கிராமமாக இருந்தாலும் ஒரு குக் கிராமமாக இருந்தாலும் அந்த இடத்தில் கிடைக்கக்கூடிய அந்த வசதிகளை பற்றியெல்லாம் கவலை இல்லாமல் தேர்தலை நடத்தி முடிக்க வேண்டும், நேர்மையாக தேர்தலை நடத்தி முடிக்க வேண்டும், ஜனநாயகம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் அதற்கு பாதுகாப்பு வழங்கக்கூடியவர்களும் எங்களை பொறுத்தவரையில் இராணுவ வீரர்கள்தான். உள்நாட்டில் எந்த ஒரு குழப்பம் ஏற்பட்டாலும் அந்த குழப்பத்தை, அந்த மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக, அமைதியை நிலைநாட்டுவதற்காக அந்த பகுதிக்கு விரைந்து செல்லக்கூடியவர்களும் எங்களுக்கு இராணுவ வீரர்கள்தான். இப்படியாக ஒவ்வொரு நிகழ்விலும் பங்கேற்கக்கூடியவர்கள், உள்நாட்டு பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடியவர்கள், எல்லையில் பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய கூடியவர்கள், உள்நாட்டில் ஏற்படக்கூடிய குழப்பங்களை முடிவுக்கு கொண்டு வரக்கூடியவர்கள், தேர்தலை நியாயமாக நடத்தி முடிக்க உதவிகரமாக இருக்கக்கூடியவர்கள், ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடியவர்கள், இவர்கள் அனைவருக்கும் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஒரு பொதுவான பெயர் இராணுவ வீரர்கள். தொடக்க காலத்தில், அதாவது இந்த அமைப்பை அமைப்பினுடைய தொடர்பு இல்லாத வரைக்கும், நான் கூட ஒரு இருபது ஆண்டுகளாக பத்திரிகை துறையில் இருக்கிறேன். இந்த அமைப்பினுடைய தொடர்பு எனக்கு கிடைக்க பெறுவதற்கு முன்னர் வரைக்கும் நானும் இராணுவ வீரர்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கும் துணை இராணுவ படை இல்லாட்டினா பர்டிகுலராக C R P F, C I S F, B S F, I T B P இப்படின்னு பிரித்து சொல்வதற்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் எனக்கே புரியல, எனக்கு புரியாது. ஏன் அப்படி சொல்லணும்? எல்லாமே பாதுகாப்பு பணியில் தானே ஈடுபடுறாங்க. பொது பெயரில் இராணுவ வீரர்கள்னு அழைப்பதில் என்ன சிக்கல், என்ன பிரச்சனை அப்படின்றது உண்மையிலே ஒரு பத்திரிகையாளனாக எனக்கு தெரியவே தெரியாது. நான் பொதுவாக வந்து இது மாதிரியான தாக்குதல் நடைபெறும் பொழுது இராணுவ வீரர்கள்ன்ற வார்த்தையை பயன்படுத்துவதில் உள்ள பிரச்சனை பற்றி எனக்கு சுத்தமாக அறிவில்லை. இத்தனைக்கும் பத்திரிகையாளர்களுக்கு நலனுக்காக ஒரு அமைப்பை தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டுகளாக அதில் தலைமை பொறுப்பேற்று வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர், பத்திரிகை துறையில் இருக்கக்கூடியவர்களுடைய நலன் சார்ந்து அவர்களுடைய பிரச்சனை சார்ந்து இயங்கக்கூடிய நபர், பத்திரிகை துறையில் ஒரு இருபது ஆண்டுகளாக பணியாற்றக்கூடிய எனக்கே இதை பற்றியான ஒரு புரிதல் கிடையாது. பொதுமக்கள் யோசிச்சு பாருங்க, ஏன்னா நாங்கள் சொல்கிறத தான் கேட்கக்கூடிய நிலையில் இன்றைக்கி பொதுமக்கள் இருக்கிறார்கள். இராணுவ வீரர்கள்னு நாங்கள் சொன்னால் அது இராணுவ வீரர்கள், crpf வீரர்கள்னு சொன்னால் அது crpf வீரர்கள். இப்படியாகத்தான் வந்து பொதுமக்கள் இதை புரிந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்போது இந்த அமைப்பினுடைய தொடர்பு எனக்கு கிடைத்தப்பட்ட பிறகு பல்வேறு விஷயங்களில், உதாரணத்துக்கு சொல்லப்போனால் நான் ஒரு ஊடகத்தில் இருக்கிற அடிப்படையில் ஏதாவது உள்நாட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு ஒரு துணை இராணுவ படையினர் வந்து உயிரிழக்கக்கூடிய சூழல், அந்த மாதிரியான சமயங்களில் அவர்கள்கிட்ட அந்த தகவல் கேட்பதற்கு இல்லைன்னா அவர்களுடைய கருத்து கேட்பதற்காக இந்த அமைப்பினுடைய தொடர்பு எனக்கு கிடைக்கப்பட்டது. அந்த தொடர்பு கிடைக்கப்பட்ட பிறகு தான் வந்து இந்த வித்தியாசம் எனக்கு புரிய வந்தது. இந்த வித்தியாசத்தை அழுத்தமாக கூற வேண்டிய தேவை என்ன அப்படின்றது எனக்கு புரிய வந்தது. ஏன் அந்த வித்தியாசம் ஏன் அப்படின்னா, அதற்கு முன்னாடி அவங்க என்கிட்ட ஒரு லிஸ்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த லிஸ்ட் இல்லாத போதே எனக்கு தெரியும், ஏன்னா அவங்களோட நான் உரையாடலில் இருக்கிறேன் அப்படின்ற அடிப்படையில். அப்போது நமக்கு தெரியும் எல்லா வகையிலையுமே வந்து எல்லா பிரச்சனைகளிலும் உள்நாட்டில் ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைகளிலும் தலையிடக்கூடியவர்களாக துணை இராணுவ படையினர் இருக்கிறார்கள். நாங்கள் பொது பேரில் அவர்களை பாதுகாப்பு படை வீரர்கள்னு கூட சொல்லுவோம். துணை இராணுவம், பாதுகாப்பு படை வீரர்கள், அதெல்லாம் வந்து லேட்டர் பீரியடில் வந்த சொல்லாடல். அதற்கு முன்னாடி பொதுவாக வந்து இராணுவ வீரர்கள் அப்படின்னு தான் சொல்லுவோம். அப்போ ஏன் இந்த வித்தியாசம், ஏன் வித்தியாசப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் வித்தியாசமாக நடத்தப்படுகிறார்கள் அப்படின்ற அடிப்படையில் தான். அப்போது அந்த இடத்துல ஒரு வித்தியாசப்படுத்தல் அப்படின்றது இன்றைக்கி அவசியமாகின்றது. இப்போ இராணுவ வீரர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய பணி என்னவாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அயல் நாட்டோடு ஒரு போர் ஏற்படும் போது அவர்கள் போர்க்களத்திற்கு செல்லக்கூடியவர்கள் அப்படியாக இருக்கிறார்கள். ஆனால் துணை இராணுவ படையினர் இப்போ இங்கே பட்டியலிட்டாங்க பார்த்தீங்களா, நான் சொன்னல C R P F, B S F, I T B P, C I S F அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு. இவர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் தினம்தோறும் போர் முனையில் நிற்கக்கூடிய நபர்களாக இருக்கிறார்கள்.
தினம்தோறும் போர் முனை அப்படின்னு நான் சொல்கிறது இன்னைக்கு மத்திய இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த மாவோயிஸ்டுகள் பிரச்சனையாக இருக்கட்டும், இன்னைக்கு மணிப்பூர் கொழுந்து விட்டு எரிய எரிந்து கொண்டு இருக்கிறது, அங்கு அமைதியை நிலைநாட்டக்கூடிய பணியாக இருக்கட்டும், இல்லாட்டினா ஒரு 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 வித்தியாசமான ஒரு ஸ்டேட், ஒரு பிரச்சனைக்குரிய ஸ்டேட், அங்கே வந்து அமைதியாக தேர்தலை நடத்த வேண்டிய தேவையாக இருக்கட்டும், இல்லாட்டினா இன்னைக்கு இந்தியாவுக்கும் அண்டை நாடுகளுக்கும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய எல்லை பரப்பு, அதில் வந்து அமைதியை நிலைநாட்டக்கூடிய விஷயமாக இருக்கட்டும், இப்படி எல்லாவற்றிற்கும் துணை இராணுவ படையினர் பயன்படுத்தப்படுகிறார்கள். அப்போது அவர்கள் தினம்தோறும் போரை எதிர்கொண்டிருக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறார்கள். தினம்தோறும் அவர்களுடைய வாழ்க்கையில் ரிஸ்கை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு நபர்களாக இருக்கிறார்கள். போர் வந்தாதான், அயல் நாட்டோடு ஒரு போர் வந்தாதான் வந்து இவர்களுடைய பணி அப்படின்றது கிடையாது. இவர்களுடைய பணி ஆண்டு முழுவதும் ஒரு மிக முக்கியமான பணியாக இருக்கிறது. தங்களுடைய உயிரை பணயம் வைத்து அவர்கள் அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்களுக்கு இராணுவ வீரர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இணையான உரிமைகள் வழங்கப்படுதா? நான் சலுகைன்னு சொல்லலை, உரிமைகள். அதுதான் ரொம்ப முக்கியமான கேள்வி. அந்த உரிமைகள் வழங்கப்படவில்லை அப்படின்னு முதல் முறையாக நான் கேட்கும்போதே எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. ஏன்னா அவங்ககிட்ட பர்சனலாக கேட்கும்போது சொல்லுவாங்க, இப்போ இராணுவம் எதற்கெல்லாம் பயன்படுத்தப்படுதோ அதற்கு இணையாக நாங்கள் பயன்படுத்தப்படுறோம். இராணுவமாவது என்னைக்காவது ஒரு நாள் பயன்படுத்தப்படுது, போரை சந்திக்குது. ஆனால் நாங்கள் தினம்தோறும் போரை சந்தித்து கொண்டு இருக்கிறோம். அப்படியாக எப்போதாவது ஒரு முறை போரை சந்திக்கக்கூடிய இராணுவத்திற்கும் கூட உதவிகரமாக அந்த போர்க்களத்தில் போய் நிற்கக்கூடிய நபர்களாக நாங்கள் இருக்கிறோம். அவர்களுக்கு இணையாக நாங்கள் நிற்கக்கூடிய நபர்களாக இருக்கிறோம். அப்போ ஏன் எங்களை வந்து இராணுவ வீரர்களுக்கு இன்னைக்கு வழங்கக்கூடிய அந்த உரிமைகளை பெற தகுதியற்ற நபர்களாக நீங்கள் வைத்திருக்கிறீர்கள்? இந்த கேள்வி ஒரு நியாயமான கேள்வி தானே. நான் ரொம்ப இன்னைக்கு வந்து மாணவர்கள்லாம் வந்திருக்கிறாங்க, சாரணர் இயக்கத்தை சேர்ந்த மாணவர்கள்லாம், அவங்கெல்லாம் வந்து இந்த கூட்டத்தில் இன்ஸ்பயர் ஆகி பாதுகாப்பு படையில் சேரணும், இராணுவத்தில் சேரணுன்ற எண்ணத்தில் கூட இன்றைக்கி வந்திருக்கிறாங்க. அவங்களெல்லாம் டிசப்பாயின்ட் பண்ணுற மாதிரியெல்லாம் நான் பேச விரும்பலை. பட் அவர்களுக்கு இந்த விஷயம் புரிய வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா இன்றைக்கி இந்த கொடுத்துருக்கக்கூடிய லிஸ்ட்டை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. இன்றைக்கி இராணுவ வீரர்களுக்கு என்னென்ன சலுகைகள் இருக்குது, ஆனால் துணை இராணுவ படைன்னு சொல்லக்கூடிய இந்த crpf, பிஎஸ்எஃப், ஐடிபிபி போன்ற அந்த துணை இராணுவ படையை சேர்ந்தவர்களுக்கு என்ன சலுகை இல்லை? மறுபடியும் நானே கூட சொல்கிறேன் பாருங்கள், சலுகை எனக்கு தெரியாமல் அந்த வார்த்தை வருது, உரிமை. அந்த உரிமை எப்படியாக மறுக்கப்படுது அப்படின்னு. இன்றைக்கி அரசு வேலைவாய்ப்பில் இராணுவ வீரர்கள், இராணுவ வீரர்களுடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுடைய பிள்ளைகள், அவர்களுக்கெல்லாம் வந்து இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஐந்து சதவீத இடஒதுக்கீடு அரசு பணியிடங்களில்.
இப்போ அவர்களுக்கு கேன்டீன் ஒவ்வொரு மாவட்டத்திலையும், நான் சொல்கிறது எல்லாமே இராணுவ வீரர்களோட லிஸ்ட்டு, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அவர்களுக்கு மானிய விலையில் பொருட்களை வாங்குவதற்கான கேன்டீன் அப்படின்றது கொடுக்கப்படுது. இதே போல் அவர்களுக்கு மருத்துவ வசதி கொடுக்கப்படுது, பென்ஷன் முறையாக கொடுக்கப்படுகிறது. அந்த பென்ஷனில் பிரச்சனை ஏற்பட்டால் அதை தீர்ப்பதற்கான அமைப்பு உருவாக்கப்பட்டு இருக்கின்றது. அவர்களுக்கு ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் அதை அட்ரஸ் பண்ணுறதுக்கான அமைப்பு இருக்குது. அவங்ககிட்ட போய் முறையிடுவதற்கான ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது. அவர்களால் போய் முறையிட்டு அவருடைய பிரச்சனையை தீர்த்து கொள்ள முடியும். இராணுவ வீரர் உயிரிழக்கும் பட்சத்தில் அவருடைய குடும்பத்தை பாதுகாப்பதற்கு பல்வேறு திட்டங்கள் இங்கு செயல்படுத்தப்பட்டு வருது. அதே போல் இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்று வரக்கூடிய அந்த இராணுவ வீரர்களுக்கு மறுவாழ்வு அளிப்பதற்காக பல்வேறு திட்டங்கள் இங்கு செயல்படுத்தப்பட்டு வருது. நான் சொல்கிறது எல்லாமுமே இராணுவ வீரர்கள். இன்னும் சொல்லப்போனால் இந்த கொடிநாள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். டிஸ் கொடிநாள் அன்று வசூலிக்கப்படக்கூடிய தொகை இராணுவ வீரர்களுடைய பேரில் வசூலிக்கப்படுகிறது. அந்த தொகை அனைத்தும் இராணுவ வீரர்களுடைய நலனுக்காக செயல்படுத்தப்படுகிறது, துணை இராணுவ படைக்கு கிடையாது. இன்னும் சொல்லிட்டு போனால் இன்னும் பல திட்டங்கள் ஒவ்வொரு மாநிலத்திலையும் தனித்துவமாக இராணுவ வீரர்களுக்கு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருது. அந்த திட்டங்கள் எதுவும் நான் இப்போ சொன்னேன்ல, இது எதுவுமே வந்து துணை இராணுவ படையினருக்கு கிடையாது. யாருக்கு கிடையாது? புல்வாமா தாக்குதலில் உயிரிழந்த இந்த நாற்பது பேரினுடைய குடும்பத்தினருக்கு கிடையாது. யோசிச்சு பாருங்க. இதே போன்ற பல்வேறு தாக்குதல்களில் இன்னைக்கு உயிரிழந்து கொண்டிருக்கக்கூடிய துணை இராணுவ படையைச் சேர்ந்த அவர்களுடைய குடும்பத்தினருக்கு கிடையாது. இவரும் வந்து இந்தியாவை பாதுகாப்பதற்கு, இந்திய மக்களை பாதுகாப்பதற்கு, இந்தியாவினுடைய எல்லை பரப்பை பாதுகாப்பதற்காக உயிரை நீத்தவர்கள்தான். இந்தியாவில் அமைதி நிலைநாட்டப்பட வேண்டும், இந்தியாவில் ஜனநாயகம் தலைத்தோங்க வேண்டும், இதற்காக உயிர் நீத்தவர்கள் தான். இப்போது இந்த பாகுபாடு எப்போது உருவாச்சு, ஏன் இன்னும் நீடிக்குது, இந்த மாதிரியான கேள்விகள் நம்ம முன்னாடி இருக்குது. அப்போது ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இந்த சமூகத்தினுடைய இயக்கத்திற்கு அடிப்படையாக காரணமாக இருக்கக்கூடியவர்கள் தொழிலாளர்கள் தான். அவர்கள் யாராக இருக்கட்டும், எந்த தொழில் வேண்டாமல் இருக்கட்டும். இப்போ இங்கே இருக்கவங்களெல்லாம் கண்ணை மூடிட்டு சொல்லலாம், நீங்கள் ஒரு தொழிலாளர். எந்த வகையில்? நீங்கள் செய்யக்கூடிய தொழிலின் அடிப்படையில் ஒரு தொழிலாளர். நான் ஒரு தொழிலாளி. எதன் அடிப்படையில்? நான் ஒரு பத்திரிகை தொழிலாளி. இவர் ஒரு தொழிலாளி. அவர் எந்த அடிப்படையில்? ஒரு ஆலையில் வெளி தொழில் வேலை செய்யக்கூடிய ஒரு தொழில் தொழிற்சாலையில் வேலைக்கூடிய தொழிலாளி. இல்லாட்டினா இவர் இன்னொரு சர்வீஸ் செக்டரில் வேலை செய்யக்கூடிய ஒரு தொழிலாளி, ஒரு கார்ப்பரேட் தொழிலாளி, ஒரு ஐடி தொழிலாளி. இப்படி எல்லாருமே தொழிலாளிகள் தான். அப்போது இந்த தொழிலாளிகளுடைய அந்த இயக்கம் தான், அந்த தொழிலாளிகளுடைய அந்த முயற்சி தான் இந்த சமூகத்தை முன்னேற்றி எடுத்து செல்லக்கூடிய கூடியதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய ஒரு உந்து சக்தி. அந்த வகையில் பாதுகாப்பு படை வீரர்களும் ஒரு தொழிலாளர்கள் தான். அவர்களும் தொழிலாளர்கள் தான். பாதுகாப்பு பணியில் ஈடுபடக்கூடிய தொழிலாளர்கள்.
அப்போது மற்ற தொழிலாளர்கள் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய உரிமை இருக்குது. நான் ஒரு உதாரணத்துலேருந்து சொல்கிறேன். இன்றைக்கி காவல்துறையை பொறுத்த வரைக்கும் காவல்துறையில் இருக்கக்கூடியவர்களும் பாதுகாப்பு பணியை செய்யக்கூடிய ஒரு தொழிலாளர்கள். ஆனால் மற்ற தொழிலாளர்களுக்கு கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு உரிமை இவர்களுக்கு கிடைப்பதில்லை, சங்கம் அமைக்கக்கூடிய உரிமை. இப்போது தொழிலாளர்கள் பிரச்சனை அப்படின்னு ஏற்படும் பொழுது அதை தீர்ப்பதற்கு முன்னின்று வேலை செய்யக்கூடியது சங்கம், இந்த அமைப்பு. அந்த சங்கம் இருக்கும் பட்சத்தில் நடைமுறையில் இருக்கக்கூடிய சட்டங்களை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று நிர்வாகத்திடம் பேரம் பேசி நிர்வாகத்திற்கு அழுத்தம் கொடுத்து போராட்டங்கள் நடத்தி அந்த உரிமைகளை பெறுவதற்கான வேலையை அந்த சங்கங்கள் செய்யும். அப்போது இன்றைக்கி காவல்துறையில் பணியாற்றக்கூடியவர்களும் இது போன்ற பாதுகாப்பு துறையில் பணியாற்றக்கூடியவர்களும் அவர்களுடைய அந்த பணியின் முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு சங்கம் அமைக்கக்கூடிய அந்த உரிமை அப்படின்றது இன்னைக்கு மறுக்கப்பட்டு இருக்கிறது. சரி, நீங்கள் சொல்வதை கூட ஒரு வகையில் புரிந்து கொள்ளலாம். அவர்களோட வேலை செய்யக்கூடிய அந்த தளம் அப்படின்றது டோட்டலி டிஃப்ரெண்ட்டான ஒன்று. அவர்களுக்கு சங்கம் அமைக்க உரிமை கொடுப்பது அப்படின்றது சரியாக இருக்காது. அவங்களுடைய ஒரு வாதத்துக்காக நான் எடுத்துக்கிறேன். அந்த வாதத்தின் அடிப்படையில் நம்ம அப்படி எடுத்துக்கொண்டாலும் கூட நீங்கள் சங்கம் அமைத்தால் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய உரிமை அப்படின்றது நிலைநாட்டப்பட்டிருக்கின்றது அப்படின்றத உறுதி செய்ய வேண்டியவர்கள் சங்கம் அமைக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய நபர்கள் தானே. அப்போ எனக்கு பேசுறதுக்கான ஒரு அமைப்பை நீங்கள் உருவாக்க முடியாது, கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. அப்போ அந்த உரிமையை நீங்களா எனக்கு கொடுக்கணும்ல. நீங்கள் கொடுக்காத பட்சத்தில் யார் போய் கேட் கேட்பது அங்கே? அது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லை. இப்போ இங்கே நான் சொன்ன மாதிரி இந்த சமூகத்தை முன்னோக்கி செலுத்தக்கூடிய அந்த தொழிலாளர்கள் அனைவருக்கும் அவர்களை பாதுகாக்கக்கூடிய வகையில் சட்டங்கள் இங்கே இருக்குது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அந்த சட்டங்களில் ஒவ்வொரு கட்டத்திலையும் திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டு தொழிலாளர் நலன் மேலும் பாதுகாக்கக்கூடிய வகையில் பழைய பல்வேறு விஷயங்கள் சேர்க்கப்பட்டு வருது. ஸோ அதை நோக்கி இன்றைக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த தொழிலாளர் சட்டங்கள் எதுவுமே, இந்த தொழிலாளர் நலச்சட்டங்கள் எதுவுமே இன்றைக்கி பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய, பாதுகாப்பு படையில் இருக்கக்கூடிய யாருக்குமே செல்லாது. இராணுவத்திற்கும் செல்லாது, துணை இராணுவத்திற்கும் செல்லாது, காவல்துறைக்கும் செல்லாது அப்படின்ற ஒரு நிலை தான் இங்கே இருக்குது. ஸோ மறுபடியும் நம்ம அதை தான் கேட்குறோம். சரி, தொழிலாளர் நல சட்டங்கள் செல்லாது. அப்போ தொழிலாளர் நலனை பாதுகாப்பு தொழிலில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய எங்களாகிய நாங்களாகிய எங்களுடைய நலனை பாதுகாப்பதற்கான நடைமுறை இருக்குதா அப்படின்னு கேட்டால் ரொம்ப மோசமாக தான் இருக்குது அப்படின்னு நாம் நமக்கு தெரிய வருது தான். அப்போது நாட்டை பாதுகாக்கக்கூடியவர்கள், அமைதியை நிலைநாட்டக்கூடியவர்கள், அவர்களுடைய தொழில் நிலைமை அப்படின்றத பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்கிறது. ஸோ நம்ம இன்னைக்கு புல்வாமா தாக்குதலில் உயிரிழந்த அந்த தியாகிகளை நினைவு கூறும் பொழுது அந்த தியாகிகள் பணியாற்றக்கூடிய அந்த நிலையையும் சேர்த்து அதன் அடிப்படையில் அவர்களை நினைவு கூற வேண்டிய தேவை இருக்குது அப்படின்றத நான் இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஸோ ஒரு தொழிற்சங்கவாதியாக நான் இந்த கருத்துக்களை தான் முன்வைக்கணும், அதற்காகத்தான் நான் அழைக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ உரிமைகளை கேட்பதில் எந்த தவறுமே கிடையாது.
உரிமைகள் சட்டத்தின் அடிப்படையில் தடுக்க முடியாது. ஏன்னா இது வந்து அடிப்படை உரிமை, இயற்கை நியதி. இயற்கையை நியதியை மீறி ஏதேனும் நடக்க நடக்கும் பட்சத்தில் சட்டத்திலேயே அதில் இடம் இல்லாட்டினாலும் கூட அதை கேட்பது ஒவ்வொரு மனிதனினுடைய கடமையும் உரிமையும். நான் இன்னும் சரியாக அதை புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, ஒரு மனிதன் எட்டு மணி நேரம்தான் வேலை செய்யணும் அப்படின்றது இன்றைக்கி சட்டம் சொல்லியிருக்கு. அந்த சட்டம் சாதாரணமாக நிறைவேற்றப்படலை. இது கிட்டத்தட்ட பல நூற்றாண்டுகள் நடைபெற்ற போராட்டம். அதற்கு பிறகு ஒரு மனிதன் வேலை செய்வதற்கு எவ்வளவு நேரம் அவனுக்கு கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது, அதற்கு மேல் அவன் வேலை செய்வது அப்படின்றது அது வந்து மனித உரிமை மீறல் அப்படின்றதையெல்லாம் கணக்கில் எடுத்து பல்வேறு தொழிலாளர்களினுடைய அந்த தியாகம், அதற்கு பிறகு தான் அந்த எட்டு மணி நேர வேலை அப்படின்றது அந்த முடிவுக்கு உலகம் முழுவதும் வந்து சேர்ந்திருக்கோம். ஒரு நாட்டில் மட்டும் கிடையாது, உலகம் முழுவதும் வந்து சேர்ந்திருக்கோம். அப்போ அந்த எட்டு மணி நேர வேலை அப்படின்றது அறிவியல் பூர்வமாக அந்த முடிவுக்கு நாம் வந்து சேர்ந்திருக்கிறோம். எட்டு மணி நேர வேலை, எட்டு மணி நேர உறக்கம், எட்டு மணி நேரம் அவர் பொழுதுபோக்கு, இதுதான் வந்து ஒரு மனிதன் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் செலவிடக்கூடியது. இவ்வாறாக பிரிக்கப்பட்டிருக்கு. அப்போது இது இயற்கை நியதி. ஆனால் பாதுகாப்பு படை வீரர்களுக்கும் சரி, துணை இராணுவ படையை சேர்ந்தவர்களுக்கும் சரி, அவர்களுக்கு வந்து இன்னைக்கு அந்த இயற்கை நியதியின் அடிப்படையிலும் கூட அவர்களுடைய பணி நேரம் இல்லை அப்படின்றது ஒரு வருத்தமான ஒரு விஷயம். சட்டப்பூர்வமாக நீங்கள் சொல்வது போல் எட்டு மணி நேரம் அப்படின்றது அவங்களுக்கு பொருந்தாது சட்டத்தின் அடிப்படையில் அப்படின்னாலும் கூட, நான் சொல்கிறது இயற்கை நியதியின் அடிப்படையில் அவர்களுக்கு நிச்சயமாக அதுவும் பொருந்தும் அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த உரிமையும் இல்லை. ஆனால் அவர்கள் அவர்கள் பணியாற்றக்கூடிய அந்த இடம், அந்த பணியாற்றக்கூடிய அந்த களம், இது எல்லாம் வந்து இப்படியாக ஸ்ட்ரிக்டாக அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு அனுமதிக்காது அப்படின்றத நம்ம புரிஞ்சிருக்கோம், புரியாமலாம் இல்லை. பட் அது எப்போதும் அனுமதி அனுமதிக்காதா அப்படின்றதான் கேள்வி. எது எப் வருடம் முழுவதும் அதை அனுமதிக்காதா? அவர்கள் நடவடிக்கைக்கு போகும் பொழுது, அவர்கள் முக்கியமான பணியில் ஈடுபடும் பொழுது அது அனுமதிக்கப்படாமல் இருந்தாலும் கூட, அவர்கள் அந்த அமைதி காலத்தில் இருக்கும் பொழுது, அமைதி பகுதிகளில் இருக்கும் பொழுதும் கூட அது அனுமதிக்கப்படாத வகையில் இருப்பது அப்படின்றது மிகவும் வருந்தத்தக்க ஒரு விஷயம். ஆகவே இன்னைக்கு தமிழ்நாடு முன்னாள் மத்திய ஆவல் ஆயுத காவல் படை நல மற்றும் மறுவாழ்வு சங்கம் இப்படிப்பட்ட உரிமைகளை எடுத்து செல்ல வேண்டும். நமக்கு இருக்கக்கூடிய உரிமைகள், குறிப்பாக துணை இராணுவ படையினருக்கு இராணுவத்திற்கு இணையான அந்த உரிமைகள் கிடைக்கப்பெற வேண்டும். இராணுவம் துணை இராணுவ படை அப்படின்ற அந்த ஒரு பிரிவினை இல்லாமல் அனைத்து உரிமைகளும் அனைவருக்கும் சமமாக கிடைக்கப்பட வேண்டும். அதை தாண்டி நான் சொல்வது போல இயற்கை நியதியின் அடிப்படையில் பாதுகாப்பு படையில் ஈடுபடக்கூடிய தொழிலாளர்கள் என்ற அடை அடிப்படையில் மற்ற தொழிலாளர்களுக்கும் கிடைக்கக்கூடிய அதே உரிமைகள் நமக்கும் கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் இந்த அமைப்பு தொடங்கப்பட்டு இன்று செயல்பாட்டிற்கு வந்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயம். தொடர்ந்து உங்களுடைய அந்த பணியை எடுத்துச் செல்லுங்கள். ஒரு பத்திரிகையாளராக எனக்கு இருக்கக்கூடிய கடமையை மட்டும் நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். நிச்சயமாக பத்திரிகை துறையில் பணியாற்றக்கூடிய அனைவருக்கும் இன்னைக்கு எந்த ஒரு செய்தி வந்தாலும் அதை சரியாக ஆராய்ந்து அந்த நடவடிக்கையில் ஈடுபட்டவர்கள் யார், உயிரிழந்தவர்கள் யார் என்ற அந்த தகவலின் அடிப்படையில் சரியாக அவர்களுடைய அந்த பெயரை குறிப்பிட வேண்டிய தேவை அப்படின்றது இருக்குது அப்படின்றத ஒவ்வொரு ஊடகமும் உணர வேண்டும். என்னால் முடிந்த அளவிற்கு அதை எடுத்துச் செல்வேன் அப்படின்ற உறுதியளித்து இந்த நிகழ்வுக்கு என்னை அழைத்தமைக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.